ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி லட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 300 கிராம் அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நான் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை டெய்லியுமே நம்ம வந்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா நல்லா வாசனை வரும் உங்களுக்கு. அப்போவே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அரிசியெல்லாம் கொஞ்சம் வெடித்து இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வர ஆரம்பிச்சிடும். நல்லா பொரியுது, உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நல்லா எல்லா அரிசியும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வறுத்த அரிசி ஆறுறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுறலாம். பாகுபதம் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, நம்ம வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு வடிகட்டிக்கலாம்.
இந்த அளவுக்கு நான் அரிசியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக இன்னொரு ஜாரில் ஒரு 3 பாதாம், கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு 4 ஏலக்காய், இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முந்திரி, பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் பொடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம லட்டு செய்ய ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை வெள்ளைக்கரைசலை இதில் வடிகட்டிக்கலாம். இதில் தூசி மண்ணெல்லாம் இருக்குன்றதுனால நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டிக்கிறோம். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ இந்த அரிசி அரைச்ச அரிசி மாவை இப்போ இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதிலையே நம்ம பொடி பண்ண ஏலக்காய், முந்திரி இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ லட்டு பிடிக்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம ஆற விட்டுறலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம கையில் பிடிக்க முடியும். இப்போ லட்டு பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா நம்ம இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி உருட்டிக்கலாம் லட்டா.
அதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே சாப்பிட்லாம். ரொம்ப நார்ச்சத்து உடையது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரிசியோடு நீங்கள் வெள்ளை சத்து செய்யும்போது உங்களுக்கு கால்சியம் சத்து, இரும்பு சத்து எல்லாமே உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த கருப்பு கவுனி அரிசி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Pakai.